முத்துவும் செல்வமும் கார்ல இருந்து இறங்குனதும் இளநீர் கடை கண்ணுக்கு தெரியுது. உடனே செல்வம் இளநீர் குடிச்சிட்டு போலான்னு சொல்லி முத்துவையும் கூட்டிக்கிட்டு போறாரு. முத்து இளநீர் ரொம்ப டேஸ்டியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே குடிக்கிறாரு. அந்த சமயம் பார்த்து ரெண்டு போலீஸ்காரங்க அந்த வழியா வர்றாங்க. முத்துவை பார்த்ததும் முத்துவை வம்பு கிழக்கிறதுக்காகவே இளநீர் குடிக்க வர்றாங்க. முத்துவை ஜாடையா இதையும் அதையும் பேசுறாங்க. அவங்க நோக்கமே முத்துவை வந்து வம்பு கிழுத்து முத்து கோபப்பட்டு அவங்கள அடிக்கணும். அதுக்கு பிறகு முத்து மேலே கேஸு ஃபைல் பண்ணணும். முத்து கோபப்பட்டு திரும்புறாரு. ஆனால் செல்வம் அவரை எதையும் செய்திடாமல் தடுத்துடுறாரு. ஒரு வழியாக ரெண்டு பேரும் இளநீர் குடிச்சிட்டு புறப்படுறாங்க. எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னா, விஜயா ஹாலில் உட்காந்து ரோகிணி வரட்டும் பேசிக்கிறேன்னு வெயிட் பண்ணுறாங்க. ரோகிணியும் வர்றாங்க. நைஸாக உள்ளே போகக்குள்ள ரோகிணின்னு கூப்பிடுறாங்க. எங்கே போயிட்டு வர்றேன்னு அதிகார தோரணையில் கூப்பிடுறாங்க. ரோகிணியும் தயங்கி தயங்கி பக்கத்தில் வந்து என்னங்க ஆண்டின்னு கேட்குறாங்க. எங்கே போனேன்னு கேட்குறேன். நான் ரெண்டு கிளைண்ட்ஸை சந்திச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. திரும்பவும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியான்னு சொல்லி ஷவுட் பண்ணுறாங்க விஜயா. நான் உன்னை அந்த ரெஸ்டாரண்ட்டில் மீனாவோட பார்த்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளையண்ட்டை சந்தித்து பேசிட்டு வெளியே வரக்குள்ள தற்செயலாக மீனாவை பார்த்தேன். அப்போ கூட நான் அவங்க கூட பேசலை, அவங்களே வழியே என்னை கூப்பிட்டு முத்து எப்படி இருக்காருன்னு கேட்டாங்க அப்படின்னு பதில் சொல்கிறாங்க ரோஹிணி. பேகை தூக்கிட்டு வெளியே போனவ கூட என்ன பேச்சு வேண்டி கிடக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க விஜயா. அந்த நேரம் பார்த்து ஸ்ருதியும் ரவியும் என்ன புதுசாக ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டுக்கிட்டே உள்ளே வர்றாங்க. அந்த மீனாவை போய் பார்த்து பேசிட்டு வந்திருக்காடா இவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கோபமாக. அந்த சமயம் ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் நானும் தான் இன்னைக்கு மீனாவோட அம்மா வீட்டுக்கு போய் மீனாவை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி சொன்னதை கேட்டதும் ரொம்ப ஷாக் ஆகி நீயுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அண்ணாமலை காய்கறி கூடையோட வீட்டுக்கு வராரு. நானும் தான் இன்றைக்கி போய் என் மருமகளை சந்தித்து பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அண்ணாமலை. இப்படி நீங்கள் எல்லாம் அவளை தேடி அவள் வீட்டுக்கு போயிருக்கீங்களே, அவங்க நம்மளை மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க விஜயா. இனி யாராவது அவள் வீட்டு பக்கம் போகிறது, அவளை சந்தித்து பேசுகிறது இப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னான்னு சொல்லி பேசி முடிக்கிறதுக்குள்ளே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் இப்படியெல்லாம் என்னை கட்டுப்படுத்த முடியாது, எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்போ நான் போவேன் அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாமியே சரணமையப்பான்னு பாட்டு பாடிக்கிட்டே முத்து வந்து வீட்டுக்கு வர்றாரு. முத்துவை அந்த கோலத்தில் பார்த்ததும் எல்லாரும் வந்து சந்தோஷமாக பார்க்குறாங்க அவரை. விஜயாவுக்கு முத்துவை இந்த கோலத்தில் பார்த்ததும் ஒரே அதிர்ச்சி. ஏண்டா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி மாலை போட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து என்கிட்ட சொல்லிட்டு தான் மாலை போட்டிருக்கான்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. முத்து வந்து மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் நம்ம வீட்டில் சைவ சமையல் தான், அதுக்காக தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. விஜயாவும் மனோஜும் எங்களால் ஒரு நாள் கூட நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மகனுக்காக நாலு நாள் நீ வந்து சைவம் சாப்பிட முடியாதான்னு சொல்லி அண்ணாமலை முடிஞ்ச வரைக்கும் போராடுறாரு. ஆனால் விஜயா வந்து எதுக்கும் வந்து ஒத்து வர்ற மாதிரி தெரியல. நான் மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் ஷெட்டில் ஒரு ரூம் இருக்குது, அதுலேயே நான் தங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு முத்து.